அட அட பெரிய போராட்டம். போய் நீயே போய் பார்த்து போ,
நானே பார்க்கிறேன்.
பாய் பாரு.
நான் போகாத வேலைக்கு ஒரு ஆள் அனுப்பினா வராத சொட்டு தான் வரும்.
ஆ ஆமா, உன் பேச்சு கேட்டு நாங்க போறோம் பாரு. எனக்கு தான் வந்து சொட்டு.
என்ன மம்மதை தான் உனக்கு?
எப்படி செய்யலாம்? என்ன
அடா பாய்வா, என்ன அநியாயம்?
என்ன அங்க தோடுகிற?
ஆமா, யார் நீ? எதற்காக எங்க சந்தோஷத்தை கெடுக்க வந்து விட்டாய்?
ஏய் ஏய், ஒரு பின்ன கேட்டேன், அவரை பார்த்து நான் யாருன்னு நான் கேட்கறேன்.
யார் நீ? ஆமா, பார்த்ததே
இதுவரையும் நீ பார்த்ததே கிடையாதா?
இதோ பாருங்க,
கிடையாது.
ஏய்,
யார் நீங்க? எதுக்காக வந்து நாங்க சந்தோஷமா இருக்கும் பொழுது நீங்க வந்து எங்களை அடிக்கிறீங்க? யாருங்க?
ஓஹோ, நீங்க சந்தோஷமா இருக்கிறீங்களா?
தள்ளி நில்லு.
ஆமா, பார்த்ததே கிடையாது.
இதுவரை நீங்க பார்த்ததே கிடையாதா? நீ பார்த்தது கிடையாதா?
பார்த்ததே கிடையாது.
நீ பார்த்தது கிடையாது.
பார்த்தா ஏன் கேட்க போறோம்?
நான் சொல்றேன் கேட்டுக்கிறியா? இது யார் தெரியுமா?
யாரு?
கீழே ஏ கணேசன் அவர்கள்.
அவரு ஏன் இங்க வந்தாரு?
அவர் வீட்டு நாலாவது வீடு ஏ முரளி அவர்கள். எப்படியா? எப்படியா? ஓய், எப்படியா? எப்படியா?
பாவி பாவி பாவி.
பெரிய போராட்டம்.
இதோ பாரு.
ஏய்
வாங்க.
ஏய், யார் அவன்?
ஏய்,
டேய், நெல்லி பேரை சொல்றதுக்கே உனக்கு தகுதி இல்லை.
கீழே இருந்து அவரே இங்க வந்து.
நீ வேற நெல்லி வேற விளம்பரம் பண்றாயா?
ஐயா, உன் பேர்த்த சொல்லுங்க.
ஏடா
வாங்க வாங்க.
என்னடா?
யாரா? ஏய், ஏண்டா கீழ் நெல் யாரு?
ஐயோ, இங்க போடா, இங்க வந்தேன். டேய் டேய் டேய்.
நெல்லில் இருப்பாரு, இங்க ஏன்டா வர்றாரு?
டேய்
இது எந்த இடம்? இது சத்திய லோகம்.
கீழே நெல்லியாரே.
அட மூதேவி, இது சத்திய லோகம். இங்கு எதற்காக வர வேண்டும்?
நாங்களா?
டேய் டேய் பிரமா, வந்திருப்பது யார் தெரியுமா?
ஓ வாடா பிரம்மனே.
யாரு?
சக்தியால் படைக்கப்பட்டவன். எனது பெயர்தான் கபாலசூரன்.
சக்தியால் படைக்கப்பட்டவன் கபாலசூரனா?
என்ன ஆமால சொல்.
எதற்காக இங்கு வந்தாய்?
டேய், சக்தியானவன் எதற்காக என்னை படைத்தான்?
நான் படைச்ச அது சொல்லு.
அதை சொல்றான், அதை சொல்றான்.
சொல்லு.
சக்தியானவன் படைத்தான்.
ஆ, ஏன் படைச்சாங்க?
எந்த காரணத்தோடு என்னை படைத்தான்?
இதோ பாருங்க.
அது எப்படி படைத்தார், எதற்காக படைத்தார் என்று கேட்டால் உன்னை போய் கேட்க சொல்லிட்டாங்க. ஏன்னா படைக்கும் தொழில் மேற்கொண்டிருக்கிற இல்லையா, பிரம்மா இல்லையா?
உண்மை உண்மை.
ஆகையால உன்னை போய் படைக்க, உன்னை போய் கேட்க சொன்னாங்க.
சைலண்ட்
சைலன்ஸ். ஆ ஆ
சக்தியானவள் உன்னை இங்கு அனுப்பி விட்டாள்.
ஆ சக்தி ஆ
ஆமா, என்னுடைய படைக்கோ தொழிலை ரிக்கெதிர் அதர்வனம் சாபம் என்று சொல்லக்கூடிய நான் மர வேதங்களை எடுத்து பார்க்கிறேன், எடுத்து பார்க்கிறேன்.
அதை சொன்ன பாரு. அந்த அதரமா அதரமா அக்கிரமமும் தனியாமா போய்
பயப்படாத பயப்படாத சொல்லு. பயப்படாத.
போயிடு.
ஐயோ சுவாமி,
ஏய், ஏற்கனவே வயிறு இப்படி வா பையன்.
என்ன ஐயோ சாமி. ஏ ஏ
சுவாமி சீக்கிரமா சொல்லுங்க சுவாமி.
பாரு இரு, உன் கணவன் படி படிக்கலாம் இரு.
சரியா பாரு கணக்கு. அவன் இவனை பாக்குறான், இவன் அவனை பாக்குறான். என்ன அவன் அவனுன்ற நல்லா பாரியா?
ஏய் ஏய், அவன் அவன் அவனை பாப்பா, நீ எவனையும் பார்க்க மாட்டே, கீழே கவுந்து கிடப்பேன்.
ஆமா, எவனையும் நான் ஏன் பார்க்கணும் சொல்றாய்.
போ போ. ம் பம்பா இது.
இரா
என்ன இல்லையா?
ஏய், பிரம்மதேவர் அடி வாங்கி வெதர்ல பார்த்து கம்முன்னு இரு.
மேஷம், ரிஷபம், கன்னி, துலாம், விருச்சிகம்.
ஆ வச்சுக்க என் பொட்டாட்டி பேரு.
என்னுடைய படைப்பில் உன்னுடைய நாமதயமே இல்லை.
ஆ
நான் உன்னை படைக்கவே இல்லை.
ஐயோ, போய் சொல்றேன் படுக்குது, போய் சொல்றேன்.
பொய் சொல்றான், பொய் சொல்லுகிறான்.
தண்ணி சாப்பிட்டே
உண்மைதானே?
ஏய்,
ஓ
சுவாமி சொல்லிடுங்க சுவாமி.
சார், சொல்ல முடியுமா முடியாதா?
ஏய், இவன் ஏன் பொய் சொல்றான் தெரியுதா?
ஏய் ஏங்க
ஏற்கனவே பொய் சொன்னான்.
ஏ
தானும் கெட்டதும் பரவாயில்ல, இன்னொருத்தரையும் கெடுக்க வச்சுட்டான்.
ஆ இன்னொருத்தங்க ஆ
இருக்கிறாங்க ஊர்ல, தனக்கு ஒரு கண்ணு போச்சுன்னா எதிர் வீட்டுக்காரனுக்கு ரெண்டு கண்ணு போகணும்னு நினைக்கிறவங்கிறாங்க.
வர்றா இவன்.
அது மாதிரி ஆள் இவன். ஏய் ஏய், மும்மூர்த்திகளிலே சிறந்தவன் யார் என்று ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டது.
ஆ ஏ ஏ ஏ
அப்போ இது இருக்கிறானே இந்த நாராயணன் உந்தி கமலத்தில் பிறந்தவன்.
ஏ
படைக்கும் தொழிலை நான் மேற்கொண்டிருக்கிறேன்.
ஏ
நான் படைத்தாதான் நீ படி அளக்க முடியும், நீ காக்க முடியும் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் வாக்குவாதம் செய்தான்.
ஏ ஆ ஏ ஆ இவரு வாரா
அப்போ அந்த நாராயணன் சொன்னா, யார் யாரு இவன் அப்பா?
ஏ இவங்க அப்பா.
ஏ பிரம்மா, ஈசனை, அதான் மும்மூர்த்திகளிலே சிறந்தவன் நான் தான்.
ஏ ஏ
இந்த உலகமே நாராயணன் தான் போற்றுகிறது.
ஏ
ஆனால் எனக்கு மேலானவன் சிவன் தான்.
ஏ
நான் சிவனைத்தான் முதலாக நினைத்து கொண்டிருக்கிறேன்.
ஏ
அப்படி இருக்கும்போது நீ எந்த விதத்திலும் முதலாக இருக்க முடியாது அப்படின்னு சொன்னான்.
ஏ ஏ
இந்த செய்தி சிவனுக்கு சொன்னான்.
ஏ ஏ
சிவன் என்ன சொன்னா, சரி பிரம்மன் உயர்ந்தவனா, நம்மை விட உயர்ந்தவனா, நமக்கு பின்ன வந்தவனா என்பதை பார்க்க வேண்டும் என்பதற்காக அந்த சிவன் என்ன பண்ணா, விஸ்வரூபம் எடுத்தான்.
ஏ ஏ ஏ ஏ ஏ சிவன். ஏ
விஸ்வரூபம் எடுக்கும் போது யார் ஒரே நேரத்தில் இந்த அடிமுடியும் இந்த மேல் முடியும், ஒரு அடிமுடி மேல் முடினா என்ன தேங்காய் முடி நினைச்சிட்டியா?
ஏ ஏ ஏ ஏ அதான் நினைக்கிறேன். இப்போ உடச்சி வைக்கிறாங்களா சாமியார் அடிமுடியில மூணு கண்ணு இருக்கும்.
ஏய், இது முடி, இது மேல் முடி, ஜடாபாகம்.
ஆ முடி மேல் முடி. ஆ சரி.
பாதம் கீழ்முடி.
டீ முடி.
இந்த பாத தரிசனத்தையும் இந்த சிரசினுடைய தரிசனத்தையும் யார் பார்க்கிறார்களோ அவர்களே உயர்ந்தவர்கள் சிவன் சொல்லிட்டான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதுக்கு வைகுந்த வாசன் என்ன செய்தான்? முதல்ல யாரை பார்க்கணும்?
யாரை பார்க்கணும்?
முதல்ல பாதத்தை தான் வணங்கணும்.
வரும்போதே.
ஆமா, அதுக்கப்புறம் தான் சிரசெல்லாம் பார்க்கணும்.
ஆ ஓஹோ.
அதான் பணிவு.
படி.
ஆகையால அந்த வைகுந்த வாசன் பன்றி அவதாரம் எடுத்து அப்பதான் முதல் முதலாக பன்றி அவதாரம் எடுக்கிறான்.
ஆ ஆ ஆ ஓ.
அதுக்கப்புறம் தான் வெண்பன்றி அவதாரம் எடுத்து இரண்யாட்சதனை கொன்னது.
ஆ புரியுது புரியுது.
புரியுதா? பன்றி அவதாரம் எடுத்து பூமியை கிளறிக் கொண்டே போகிறான்.
ஆ ஆ நான் வரேன்.
ஆ, சிவன் இந்த பாதத்தை பாதாள முற்றிற்கும் கீழே வளர்த்தி கொண்டே போகிறான்.
ஆ ஆ ஆ
பன்றி நோண்டி கொண்டே போகிறது.
அது பாட்டுக்கு போகுது, அது பாட்டுக்கு நோண்டி போகுது.
இவன் என்ன நினைச்சான்?
ஆ
அப்ப காலை பிடிக்க போய்க்கிறான், நம்ம தலையை பார்த்துருவோம் அப்படின்னு இவன் என்ன பண்ணான்?
ஆ ஆ ஆ ஆ
அன்னப்பட்டியில் அமர்ந்து ஆகாய மார்க்கமாக பறந்து போனான்.
ஆகாயமாக. ஆ ஆ
சிவன் பார்த்தாரு, இந்த சிரசை நீட்டார் ஆகாய மார்க்கமா போகிறது விஸ்வரூபம்.
அது பாட்டுக்கு போய்க்கு
இவன் பறக்கிறான் பறக்கிறான், தலையை பார்க்க முடியல.
தலையை பார்க்க முடியல.
அந்த வழியா ஒரு பொருள் வந்தது, அதுதான் தாழம்பூ.
ஆ என்னது? வர்றா.
இந்த தாழம்பூ இவன் பார்த்தான்.
ஆ ஆ ஆ
தாழம்பூவே தாழம்பூவே, எனக்காக நீ ஒரு பொய் சொல்ல முடியுமா அப்படின்னா கேட்கறது யாரு?
ஆ யாரு இவரு?
கேட்கறது யாரு?
யாரு?
படைக்கும் தொழிலை மேற்கொண்டிருக்கிற பிரம்மதேவனாச்சே.
இவராச்சா சொல்லித்தானே ஆகணும்.
பெரியவங்க கேட்டா சொல்லித்தானே ஆகணும், சின்னவங்க. ஆ ஏ பையா பையா நான் வீட்டை தாங்கிறேன், யாருன்னா வந்து கேட்டா இல்லைன்னு சொல்றான் அப்பா சொன்னா புள்ள என்ன சொல்லுவான்?
ஆ வீடு தானே இருக்கிறேன். ஆ
எங்க அப்பா வீட்டுல இல்லை, எங்க ஊர்ல தெரியாது, செல்போன் எடுத்து போல அவன் சொல்லுவானா சொல்ல மாட்டானா?
எங்க அப்பா கிடையாது. எங்க அப்பா எங்கன்னு தெரியாது. ஆமா, தூண்டு பள்ளி எத்தனை இம்மீடு போய்க்கிறான் உங்களுக்கு எங்க அப்பா.
யார் சொல்லிட்ட? தனிகாஜான் சொல்லணுமா? கண்ணாட்டி ஜென்மத்து வச்சிருக்கிறான்.
முடியாத போலாமா?
அப்படி சொல்லிவிட்டான்.
ஆ
இவன் என்ன செய்தான்?
ஆ
அந்த தாயம்பூ பார்த்து ஒரே ஒரு பொய் சொல்லு, ஈஸ்வரனுடைய ஜடாபாரத்தை நான் பார்த்து விட்டேன் பார்த்து விட்டேன் அப்படின்னு சொல்லு.
தாழம்பூ பார்த்து ஆ பார்த்துட்டேன். ஆ ஆ
சாட்சி கேட்டாங்கன்னா பிரம்மா சிவனுடைய ஜடாபாரத்தை பார்த்தாரு அப்படின்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டான்.
பார்த்தாரு. ஆ ஆ
இந்த பூமியை கிளறி கொண்டு சென்றானே வைகுந்த வாசன், பாதத்தை பார்க்கணும் பாடா ஈஸ்வரனுடைய பாதத்தை போய் தொட்டான்.
ஆமா, வைகுந்த வாசன். ஆ ஆ ஆ
ஈஸ்வரனுடைய பாத சைலன் ஈஸ்வரனுடைய பாதத்தை தொட்ட உடனே சிவனுக்கு ஞானம் பிறந்து போச்சு.
சைலன்ஸ் சைலன்ஸ். இந்த பாருமா. ஆ சிவனுக்கு. ஆ
உலகை காக்க வேண்டிய கடவுள் நாராயணமூர்த்தி அவர் நம் பாதத்தை தொட்டு விட்டாரே என்று உடலை சுருக்கி, மைத்துனா இது தகுமா தகுமா எழுந்துன்னு தூக்கினார்.
ஆமா. ஆ ஆமா. ஆ ஆ
தூக்கும்போது அவன் நிமிந்து பார்த்தான் வைகுந்த வாசன்.
ஆ
என்ன பார்த்தான்? ஈஸ்வரனுடைய சிரசை பார்த்தான்.
ஆ ஆ
ஒரே நேரத்திலே அடிமுடியும் பார்த்தான், மேல் முடியும் பார்த்தான்.
ஆ மேல் முடியும். ஆ ஆமா.
இரண்டு முடியும் பார்த்தானா? வைகுந்த வாசன் சிறந்தவன் ஆகிவிட்டானா?
ஆ ஆ ஆ
இந்த பிரம்மனை கூப்பிட்டாங்க. ஏ பிரம்மா, நீ என்னடா பண்ண?
ஆ
உன்னுடைய சிரசை பார்த்தேன் என்று ஈசனிடத்தை சொன்னான்.
ஆமா. ஆ
என் சிரசை நீ பார்க்கும்போது நான் எங்கடா போயிருந்தேன்?
அதானே.
ஆ
என் சிரசிலே மூன்று கண் இருக்கிறது, ஒன்று கண்ணு குரோலா தெரியாது.
ஆமா.
ஏன்டா சொல்ற இப்படி பொய்னா?
ஆ வர சாட்சி இருக்குது.
இல்லை, இதுக்கு சாட்சி இருக்குது. தாயம்பூ கூப்பிட்டான்.
ஆ ஆ
தாயம்பூ கூப்பிட்டா, பகவானே நான் முக தேவன், உன் சிரசில் இருக்க அத சிரசை பார்த்தான்.
தேவன் ஆ
நீ எப்போ நீ அவன் சொல்லி நீ பொய் சொன்னியோ தாழம்பூவே, நீ நல்ல காரியங்களுக்கு எப்பவுமே உதவ மாட்டேன்.
ஆமா. ஆ ஐயோ ஐயோ. ஆ நல்ல காரியத்துக்கு.
நல்ல காரியங்களுக்கு நீ உதவ மாட்டாய்.
ஆ
யாருன்னா தாழம்பூ நல்ல காரியங்களுக்கு உபயோகப்படுத்துறாங்களா கேள்வி.
ஏவா யாரா உபயோகப்படுத்துறீங்களா? நல்ல நல்ல காரியத்துக்கா சொல்லுங்கம்மா, சொல்லுங்கம்மா.
இன்னும் பத்து வருஷம் போனா தாழம்பூ என்னன்னே தெரியாது பூ, அந்த அளவுக்கு ஆகி போச்சு.
அது அதுவே உண்மைதான். இரு. ஆ அது தெரியாத போடு போகுது.
அந்த அளவுக்கு பொய் சொன்ன பாவி நீ படைக்கும் தொழில்.
குடு போடு போடு.
இவங்களுக்காக வாழைப்பழம் வேற படைச்சுட்டாங்க.
பாரா வா போயிட்ட. ஆ ஆ
வாழைப்பழம் அதாவது மும்மூர்த்திங்க இருக்கிறாங்க இல்லையா, படைக்கும் அதாவது தேவ உலகத்தார் தேவேந்திரன் தலைவர் இருக்கிறாங்க.
ஆமா. ஆ
இவங்களுக்கெல்லாம் ஒரு நாமதேயம் இருக்கணும், வாழைப்பழம் இருக்கணும்னு அந்த காலத்துல வாழைப்பழம்
ஆ ஆ ஆ வாழைப்பழம். ஆ
பூவாழைன்னு சொல்றாங்கல்ல, பூவாழை.
ஆமா. பூவாழை. ஆ ஆ ஆ
அது மட்டும் பூவாழை, வந்தன் வாழை, முகுந்தன் வாழை, இதெல்லாம் வந்து வாழை.
ஆ ஆ வாழை.
அதுக்கப்புறம் தான் இப்போ ரஸ்தாளி, அப்புறம் பச்சை வாழைப்பழம், ஏதோ வாழைப்பழம் அதெல்லாம் வந்து பூவாழை.
மஞ்சள் வாழைப்பழம். ஆ ஆ
இந்த பூவாழை என்று சொல்லப்பட்ட வாழை இவனுக்கு படைப்பாங்க.
இவருக்கு ஆறா.
ஆ பூவாழை.
ஆ இவருக்கு ஆ
ஆ ஆ சாம்பல் நிறமா ஒரு வாழை இருக்கும்.
சாம்பல் நேரமா.
ஆ அது சாம்பல் வாழைன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ
அப்படி கிடையாது, அது சதாசிவன் வாழை, சாம்பவன் வாழை.
ஓ ஆ
சாம்பவனுக்காக படைக்கப்பட்டதால் அந்த வாழைக்கு பெயர் சாம்பசிவன் வாழை.
ஆ சாம்பசிவன் வாழை, கொந்த வாழை.
பொந்த வாழை, அது பொந்த வாழை இல்லை, முகுந்தன் வாழை.
ஆ ஓ முகுந்தன்.
அந்த முகுந்தன் யாரு?
ஆ நாராயணன்.
நாராயணன். முகுந்தனுக்காக படைக்கப்பட்டதால் அந்த வாழைக்கு பெயர் முகுந்தன்.
ஆ ஆ ஆ
இந்திரன், நேந்திரம் வாழைன்னு சொல்லுவாங்க அந்த பக்கம்.
அது வேற இந்த பக்கலாம் எங்க படவேறு பக்கமா?
ஏய், ஐயப்பன் கோயிலுக்கு போறோமே, நேந்திரம் பழம் சொல்ல, நேந்திரம் பழம் இல்லை, அந்த பழத்துக்கு பேர் இந்திரன் பழம்.
ஆ ஓ ஆமா. ஆ இந்தியன் பழம்.
இந்திரனுக்கு படைக்கப்பட்ட இந்திரன் பழம்.
ஆ
இப்படி இவர்களுக்காக பழத்தை வேற உருவாக்கி வைக்கிறாங்க.
வேண்டாம் வேண்டாம், உண்மையே நான் உரைத்து விட்டேன்.
சொல்லுங்க, சொல்ல முடியாது.
என்னுடைய படைப்பில் உன்னுடைய பெயரே இல்லை.
இங்க வா, இங்க வா.
என்ன
உன் கணவன் பொய் சொல்றானே, சொல்லாத பொய் சொல்லாத அவன் அடிக்கிறானே நீ சொல்றியா?
ஆ போடு
என்னுடைய கணவருக்கு தான் தெரியவில்லை என்று உரைக்கிறாள். நீங்க போக வேண்டியதானே?
டேய், இவங்களை விடக்கூடாது.
பாத்தியா இவளை பாய்
இவங்க ரெண்டு பேரும் விலங்க போடு போடு
ஐயோ சுவாமி,
வேண்டாம் வேண்டாம்.
போடு. என்ன வேண்டாம், என்ன வேண்டாம்,
அவருக்கு வேண்டாம். ஐயோ அவரை அடிக்க வேண்டாம்.
பாய் பாய்
போடு போடு போடு. ஏய், ரெண்டு பேரும் ஒன்னா கூடு, ரெண்டு பேரும் ஒன்னா கூடு.
பாய் பாய். ஐயா போட்டாச்சு, ரெண்டு பேரும் போட்டாச்சு.
ஏய், சொல்லுங்க, சிறையில்
ரெண்டு பேரும் போய் ஒரே சீரியல போடுங்க.
ஏன்
ஐயோ ஐயோ தப்பு தட்டா என்ன நடந்து போய் ரெண்டு பேரும் ஒரே அறையில போட்டா போட்டாங்கடா.
அதனால ஒன்னா அது போடு. தள்ளு தள்ளு.
ஏய் போ போ. இரு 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 பின்னாடியே போகுது வச்சுக்கிறேன்.
பாவி பாவி பாவி. டேய், பிரம்ம உலகம் போ, பிரம்மனை கேளு அப்படி சொன்னில்ல, அவன் என்ன சொன்னான்?
ஆமா, சொல்லவில்லையா?
சொல்லவில்லையே.
இதை விட இன்னொரு கடவுள் இருக்கிறார்கள்.
ஏய்
இன்னொரு கடவுள்.
ஆமா, வைகுந்த வாசன் லட்சுமி நாராயணன்.
யார் அந்த கடவுள்? ஏ ஏ ஏ
அவரை கேட்டால் நீ யார் என்று விளக்கு உண்மையாகவே தெரிந்துவிடும்.
கூடு கொளுத்தியே அவங்கள கேட்டா சொல்லுவாங்களா?
என்னடா? கண்டிப்பாக சொல்வார்கள்.
சொல்லல, நேரா உன்னாண்ட தான் வருவோம் நாங்க. என்ன ஆ
டேய், வைகுந்த வாசன் உண்மை சொல்லிடுவான்.
கண்டிப்பாக சொல்வார்.
சொல்லல.
நாராயணா
ஓடி ஓடி.
ஓடு.
நாராயணா.